ஹாய் கைஸ், நான் உங்கள் சிவா பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு பனை விதைகளை எப்படி சேகரிக்கணும், அதை எப்படி பதப்படுத்தணும், அதுக்கப்புறம் எப்படி நடணும், சேகரிக்கும் போது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நடும்போது எத்தனை வழிகள் இருக்குது, எல்லாத்தையும் இந்த முழுமையாக வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த பதிவு. நாம் வந்து தனிப்பட்ட முறையில் சுமார் ஒவ்வொரு வருடமும் ரெண்டாயிரம் முதல் ஐயாயிரம் வரை பனை விதைகள் ஒவ்வொரு ஆண்டும் விதைத்து கொண்டு இருக்கிறோம். சென்ற வருடம் பத்தாயிரம் இலக்கு நிர்ணயித்தோம். அதில் எட்டாயிரம் பனை விதைகள் விதைத்திருக்கிறோம். அவைகளில் சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பனை விதைகள் மிகவும் சிறப்பாக முளைத்து வருகிறது. அதனை ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவிட்டுள்ளேன். இந்த வருடம் அதே பத்தாயிரம் இலக்கை நிர்ணயித்து இருக்கிறோம். அதற்கான விதைகள் சேகரிப்பில் ஒவ்வொரு வாரமும் என் குழந்தைகளுடன் இணைந்து, வாகனத்துங்களுடன் இணைந்து விதைகளை சேகரித்து வருகிறேன். ஒவ்வொரு விதைகளும் ஆயிரம் மரங்களுக்கு சமம். எப்படி என்றால் அந்த விதைகள் மரமாகி மரத்தில் நூற்றுக்கணக்கான விதைகள் வரும் என்பதுதான். இந்த விதைகளை சேகரித்து அவைகள் ஒரு பதினைந்து நாள் காய வைத்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு மழை வருகின்ற பொழுது பக்குவமாக அதனை இதுபோல் மண்வெட்டியால் மூன்று அடிக்கு ஒரு குழி என்று வெட்டி அந்த குழிகளில் இந்த பனை விதைகளை விதைத்து விடுகிறோம். இவைகள்தான் பனை விதைப்பின் செயல்பாடுகள். ஆனாலும் அந்த செயல்பாடுகள் ஒரு தனி மனிதனாக செய்கின்ற பொழுது பெரும் வலிகளும் கஷ்டங்களும் கண்டிப்பாக இருக்கும். அதற்காக நமக்கு துணையாக என் குடும்பத்தினருடன் இணைந்து எங்கள் தெருவில் உள்ள குழந்தைகளை இணைத்து கொண்டு இந்த பணியை நாங்கள் செய்து வருகிறோம். குறிப்பாக இந்த பணி செய்கின்ற பொழுது ஒரு முழுமையான மன திருப்தி எங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு மரத்தை நட்டு அதனை பராமரிப்பது என்பது மூன்று வருட காலத்திற்கு அதனை பராமரிக்க வேண்டும். ஆடு மாடுகள், மனிதர்கள் என பல்வேறு உயிரினங்களிடமிருந்து அதனை காப்பாற்றுவது ஒரு கடினமான செயல். ஆனால் பனையை விதைத்தோமானால் ஒரு முறை ஒரு மாதம் கஷ்டப்பட்டு அதனை விதைத்து விட்டோமானால் பிறகு வாழ்நாள் முழுவதும் அதுவே மரமாக மாறிவிடும். இந்த பதிவில் நான் என்னுடைய மன வலியை உங்களுக்காக தெரிவிக்கப் போகிறேன். என்னவென்றால், ஒவ்வொரு வருடமும் பனையை விதைக்க சேகரிக்க செல்லுகின்ற பொழுது எல்லோரும் கேட்பார்கள், உங்களுக்கு யாராவது பணம் தருகிறார்களா, நீங்கள் எங்கு வேலை செய்கிறீர்கள், அதற்காகத்தான் இதனை சேகரித்து வருகிறீர்களா, என்ற கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். படித்தவர்களும் இதே கேள்விதான் கேட்கிறார்கள். படிக்காத பாமர மக்களும் இதையே தான் கேட்கிறார்கள். இந்த வருடம் எங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் அனைத்து அனைவரும் இணைந்து இந்த பணியை செய்கிறோம். இப்பொழுது தினமும் எங்களிடம் இதே கேள்வியைத்தான் கேட்கிறார்கள். அரசு வேலையா அல்லது எவ்வளவு பணம் தருகிறார்கள், ஒரு விதைக்கு எத்தனை பணம் வாங்குகிறீர்கள் என்றெல்லாம் கேட்கிறார்கள். தயவுசெய்து அதையெல்லாம் யாரிடம் கேட்காதீர்கள். இந்த பணியானது பணம் கொடுத்தாலும் யாரும் இவ்வளவு வேகமாக செய்ய மாட்டார்கள். மழை வெயில் என பொருட்படுத்தாமல் நாங்கள் இயற்கையை காக்க வேண்டும் என்பதற்காக, வருங்கால சந்ததியினர் வளமோடு வாழ வேண்டும் என்பதற்காக தன்னலமற்ற இந்த பணியினை ஒவ்வொரு வருடமும் எங்கள் உயிர் உள்ளவரை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பணியினை செய்கின்ற பொழுது நீங்கள் இவ்வாறு கேட்பதினால் எங்களுக்கு பெரும் மன வலிமையை ஏற்படுத்துகிறது. அதனால் எங்களுடைய உற்சாகம் குறைகிறது. இதற்காக யாரும் பணம் தரமாட்டார்கள். எங்கள் சொந்த உழைப்பில் சொந்த செலவில் நாங்கள் இதனை செய்கிறோம், இயற்கையை காக்க.